வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் திருவாலங்காடு செப்பேட்டுடைய 113லேருந்து 127 வரைக்கும் உள்ள செய்யுள்களை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 15 ஸ்லோகங்களை நீ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். த்விர தாஜ்வ பதாதி மண்டல சூபிதை ரேணு பிராப்த திக்முகாக சகசா ரிபுராஜ மண்டலான் அவிசன் விக்ரம chola சைனிகா. பாடலை நான் சீக்கிரம் படிச்சிடுறேன், விளக்கத்தை கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, யானை, குதிரை, காலாட்படை ஆகியவற்றால் கிளப்பப்பட்ட தூளிகளை திசைகளின் முகத்தில் பரப்பியபடி விக்ரம chola என்ற ராஜேந்திரனின் படை வீரர்கள் எதிரி படையின் கூட்டத்தில் நுழைந்தனர். இப்போ சொல்லப்படுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாளுக்கிய வம்சத்தை. ஏன்னா நான் போன முறையே பார்த்தீங்கன்னா 101லேருந்து 112 வரைக்கும் உள்ள காணொலியை பதிவிட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் பதிவிட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதோட தொடர்ச்சி தான் இது. அதாவது ராஜேந்திரனோட படை வீரர்கள் எல்லாம் எதிரி படையோட கூட்டத்தில் போய் நுழைந்துட்டாங்க அப்படிங்கிறது முதல் பாடல். இப்போ 113ஆம் பாடலோட விளக்கம். 114 என்னென்னா, பிரபல பல கஜாச்வ பத்ரி சங்கைர் அபிமுகம் இந்திர ரதன் சிகாய பூர்வம் ரவிக்குல திலகசிய சைன்யநாத சசிகுல பூஷண பூமி அக்கரஹித் ச அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்திரரதன் ஒரு பேருக்கு பார்த்தீங்களா, இது rajendra சோழனோட மெய்கீர்த்திலையும் இந்த மன்னர் குறிப்பிடப்பட்டிருக்கார். விளக்கத்தை பார்ப்போம். சூரிய குல திலகமான ராஜேந்திரனின் படைத்தலைவர் வலிமை வாய்ந்த யானை, குதிரை, காலாட்படை தொகுதியினால் இந்திரரதனை முதலில் வென்று சந்திரகுலத்தின் அணிகலனாக திகழும் நிலத்தை கைப்பற்றினார். இதில் வர இந்த இந்திரரதன் அப்படிங்கிற மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இது வந்து கோசல தேச மன்னன். அதாவது வந்து இப்போ இருக்க ஜார்க்கண்ட் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு கடத்தில் கோசல தேசம்னு குறிப்பிடுறாங்க. அதாவது ஒட்டர தேசம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒடிசாக்கு பக்கத்தில் அந்த மன்னனை வென்று சந்திரகுலத்தின் அணிகலனாக திகழும் நிலத்தை கைப்பற்றினார். அப்படின்னா என்ன, கோசல தேசத்தை அவர் ஜெயிச்சிருக்காருன்னு அர்த்தம். அடுத்த பாடல், நிசித சரநிக்ருத்த தண்ட முர்த்தம் மஸ்தம் யுதி தவலா தப வாரணம் பபாத்த சசிகுல திலகசிய தஸ்ய ராஜ்யங்க பரிபவ கிந்த தயவே சந்திரபிம்பம். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது எல்லாமே rajendra சோழனுடைய போர் வெற்றிகளை பார்க்க போகிறோம். rajendra சோழனுடைய போர் வெற்றிகள் தான் இதுக்கப்புறம் வரதில்ல. இதோட விளக்கத்தை பார்ப்போம். கூர்மையான அம்புகளால் வெட்டப்பட்ட தண்ட நுனியினை உடைய வெண்கொற்ற குடை கீழே விழுந்தது. அது சசிகுல திலகம் போன்ற அம்மன்னனுடைய தோல்வியின் துயரத்தால் சந்திரனின் பிம்பம் கீழே விழுந்தது போல் விளங்கியது. அதாவது rajendra சோழனோட படை வீரர்கள் விட்ட அம்புகள் வந்து இந்த இந்திரரதனுடைய வெண்கொற்ற குடை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கீழே விழ செஞ்சிருச்சான். அது விழுந்த காரணத்தினால இவர் இந்த இந்திரரதன் வந்து சசிகுல திலகம், சந்திர வம்சத்தை சேர்ந்தவருங்கிறதுனால சந்திரனோட பிம்பமே கீழே விழுந்தது போல இருக்கு அப்படின்னு இந்த விளக்கம் சொல்லியிருக்காங்க. அடுத்து அப்ரோஹத்த ரணசூர சம்பத் உச்சைரத நிவிவேச தர்மபால பிருத்விம் தமபி விஜிதவான் சூர சுருஸ்ர வந்தி மகமதசௌ சிபிராஜ தண்டநாதக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வர இந்த சிபிராஜ அப்படிங்கிறது சிபிக்குல மன்னன், சிபியை குறிக்குது. சரி, அடுத்தது பார்ப்போம். சிபிக்குல அரச மரபில் வந்த ராஜேந்திரன் தன்னுடைய படைத்தலைவர் மூலம் ரணசூரனின் செல்வத்தை முழுவதும் கவர்ந்தார். இந்த ரணசூரனும் மெய்கீர்த்தியில் குறிப்பிடப்படுறவர், இவர் ஒரு மன்னர். பின்னர் தன்மபாலன், இப்போதான் வங்காள தேசத்துக்கு போறார். தன்மபாலனுடைய வங்காள நாட்டில் படைத்தலைவர் நுழைந்தார். பிறகு அந்நாட்டை வென்ற பிறகு தேவநதி நோக்கி படைத்தலைவர் சென்றார். இந்த தேவநதிங்கிறத எனக்கு தெரிஞ்சு வந்து ஒன்று கங்கையை குறிக்குதான்னு தெரில, இல்லை கோதாவரியை குறிக்குதான்னு தெரில. இதுதான் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. தேவநதி நோக்கி படைத்தலைவர் சென்றார் அப்படிங்கும் பொழுது இவர் வந்து ஒட்டர தேசத்தை, அதாவது கோதாவரி நதியை தான் குறிப்பிடுறாங்க போல. அடுத்த பாடல், விஜிதைஸ் ததிய தடபூமி நாயகை சலிலம் ததிய மத பாவனம் பரம் நிஜநாயகாய மதுராந்தகாய தத் சமநினைய சபதி தண்ட நாயக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த மதுராந்தக அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம rajendra சோழனை குறிக்குது. அதே மாதிரி தண்ட நாயகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போர் வீரன் இல்லை போர் தளபதின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் மாதண்ட நாயகன்னா மிகப்பெரிய தளபதின்னு அர்த்தம். விளக்கம், சோழனுடைய தண்டநாயகம் அந்த நதியின் கரையில் இருக்கும் தன்னால் வெல்லப்பட்ட அரசர்களை கொண்டு அந்நதியின் புனிதமான நீரை தன்னுடைய தலைவனான ராஜேந்திரனுக்காக கொண்டு வந்தார். அப்போ தேவநதிங்கிறது இங்கே கங்கையை குறிக்குது. அதாவது rajendra cholan மூலமாக அனுப்பப்பட்ட அந்த படைத்தலைவர் தண்டநாயகம் கங்கை கரையில் இருக்கக்கூடிய எல்லா அரசர்களையும் ஜெயிச்சு எந்தெந்த அரசர்களெல்லாம் ஜெயிச்சாரோ அவங்க மூலமாக அந்த புண்ணிய நதியான கங்கை நீரை தலையில் சுமக்க வச்சு தன்னுடைய தலைவனான ராஜேந்திரனுக்காக கொண்டு வர வச்சிருக்காரு. புரியுதுங்களா இல்லையா? அந்த தேவ நதிங்கிறது இங்கே குறிப்பிடப்படுறது வந்து கங்கையை. கோதாவரி அதுக்கப்புறம் திரும்பி வர வழியில் அந்த கோதாவரிக்கு ஃபைட் பண்ணியிருக்காரு போல. கோதாவரியோட ரெண்டு பக்கமும் அவர் சண்டை போட்டிருக்காரு. அதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அது வந்து தெளிவான கல்வெட்டு சான்றுகள் இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அடுத்து 118, இப்போ தான் கோதாவரி வருது. கோதாவரியும் அப்பியசரத் ஸ்ரவந்திம் rajendra சோலோ விஜிகிஷயாசௌ ஸ்வாங்காங் கராகைர் ஜல கேலி காயாம் சரித் பதேஸ் தாம கரோஜ சங்கியாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ஒட்டர தேசம், அதாவது ஒடிசாவை அவர் எப்படி ஜெயிச்சார் அப்படிங்கிறத குறிப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம். மாமன்னர் ராஜேந்திரன் வெல்லும் ஆசையோடு பெருக்கெடுத்தோடும் கோதாவரிக்கு அருகே வந்தார். அங்கு சந்தனம் முதலான மேனி பூச்சுக்களோடு கோதாவரியில் நீராடி நதிகளின் தலைவனான கடலுக்கு கோதாவரியை ஐயப்பாட்டுக்குரியவராக ஆக்கினார்.
Rajendra Cholan திரும்பி வராரு. வங்காளத்தெல்லாம் ஜெயிச்சு திரும்பி வர வழியில் ஒட்டர தேசம்னு சொல்லக்கூடிய நம்ம ஒடிசாவுக்கு வர்றாரு. அங்கே ஓடக்கூடிய நதிகள் கோதாவரி. அங்கே சந்தன முதலான மேனி பூச்சுக்களோடு கோதாவரியில் அவர் குளித்து அந்த நதிகளின் தலைவனான கடலுக்கு கோதாவரியை அயப்பாட்டுக்குரியவராக வழிபடக்கூடியதாக மாத்துறாராம். அடுத்து 119 ஜித்வா மஹிபாலம முஷ்ய கிருத்வாய சாம்சி ரத்னானி மகாம்சி சோச்சைக தண்டக பிரசண்டஸ் சலிலம் ஸ்வகீய நாதாய காங்கம் சமனித யத்ச அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த மகிபாலமங்கிறது மகிபாலனை குறிக்குது. வங்க அரசன் இல்லைன்னா பால அரசனை சேர்ந்தவனான மகிபாலன். இப்போ பார்க்கலாம். மாமன்னர் ராஜேந்திரனுடைய படை பகையரசரை வென்று ரத்தனங்களை கை கொண்டு கங்கை நீருடன் ராஜேந்திரனுக்கு புகழையும் கொண்டு சேர்த்தது. அப்போ என்னது, rajendra சோழனோட படை மகிபாலனை ஜெயிச்சு அவங்க கிட்டேருந்து இருக்கிற ரத்தனங்களையும் கை கொண்டு, அதாவது அவங்க தேசத்தில் இருக்கிற ரத்தனங்களெல்லாம் எடுத்துக்கொண்டு கங்கை நீருடன் ராஜேந்திரனுக்கு புகழையும் கொண்டு சேர்த்தது அப்படின்னு இதெல்லாம் கொஞ்சம் ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக முடிச்சிருப்பாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வர சில ஸ்லோகங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை நம்ம அடுத்ததில் பார்ப்போம். கலிராஜ நியோக காரிணம் சபலம் சானுஜம் ஒட்டம் ஆகவே ச நிருபோ வினிஹத்திய வீரியவான் அதமதேப பரிக்கிரக சகார அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து இந்த வர வீரியவான் அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்ம rajendra சோழனை தான் குறிக்குது. ஒட்டம் அப்படிங்கிறது ஒடிசாவை குறிக்குது, ஒடிசா அரசனை குறிக்குது. சரி, கலி அரசனின் ஆணையை நிறைவேற்றும் ஒட்டர தேசத்து அரசனையும் அவன், அதை ஒட்டர தேசம்னா ஒடிசா, அவன் தம்பியையும் படையையும் வென்று இல்லை கொன்று மதம் கொண்ட யானைகளை வீரியவானான மாமன்னர் ராஜேந்திரன் கைப்பற்றி கொண்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஒட்டர தேசத்து அரசனையும் தம்பியையும் அவருடைய படையையும் கொன்னுட்டு அவருடைய தேசத்தில் இருக்கக்கூடிய மதம் கொண்ட யானைகளை இந்த நம்ம மாமன்னர் rajendra சோழன் என்ன பண்ணுறாரு, வீரியவானான மாமன்னர் ராஜேந்திரன் கைப்பற்றி கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. பல தேசத்தரசர்களை வந்து நடுங்க வச்ச ஒரு மாமன்னருங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு rajendra சோழனாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்து தத்ர மத், இதுதாங்க ஒரு ஹைலைட்டான ஒரு இது. தத்ர மத்த கஜம் கஞ்சித் அபிதாவந்தம் உத்முகம் அகாதயத் ஸ்வயன் தேவஸ்வாருதேடே நைவ ஹஸ்தினா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட விளக்கம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒட்டர தேச போரில், அதாவது ஒடிசாவை தோக்கடிக்கிற அந்த போரில் மதுராந்தகனான ராஜேந்திரன் தன்னை தாக்க ஓடி வரும் யானையை தான் ஏறி இருக்கும் யானையின் துணையால் தானே கொன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? யானை மேலே நின்றுட்டு இருக்கார் rajendra சோழன். இந்த இவர் நிற்கிற யானைக்கு எதிர் திசையில் இன்னொரு யானை வந்து தாக்க வருது, முற்படுது. அப்போ அந்த மதங்கொண்ட யானையை தான் எந்த யானை மேலே உட்காந்துருக்குமோ அந்த யானையை கொண்டே அடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அதான் தத்ர மத்த கஜம், கஜம்னா யானை, தத்ர. அதே மாதிரி கஞ்சித் அபிதாவந்தம், இதெல்லாம் வந்து ஸ்லோக வார்த்தைகள். சரி, இது ஒரு அற்புதமான விளக்கம். அடுத்தது நகரிம் அபிசஞ்சிதைர் நிருபைக குலஜைர் அர்ச்சிதபாத பங்கஜக விபவைர் அதரி கிருதா கிலத்ரீத சா வாசா குணான் நிஜாம் அசௌ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் குலஜெயர் அப்படிங்கிறது குல வம்சம் அப்படிங்கிற வார்த்தைகளை குறிக்கும். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தப்பு இல்லை இதெல்லாம். அடுத்து விளக்கம். தன்னால் வெல்லப்பட்ட நற்குல மன்னர்கள் போற்றுகின்ற திருவழி தாமரைகளை உடைய மாமன்னர் ராஜேந்திரன் தன் தலைநகரை அடைந்தார். இந்த தலைநகருங்கிறது தான் இப்போ இருக்க கங்கை கொண்ட சோழபுரம். அந்நகரின் செழிப்பால் தேவர்களின் அமராவதியே கீழாக்கியது. அதாவது எல்லா மன்னர்களையும் இவர் ஜெயிச்சிடுறார். எல்லா மன்னர்களும் இவருடைய மாமன்னர் ராஜேந்திரனோட திருவடியை வந்து வணங்குறாங்களாம். அப்படிப்பட்ட மாமன்னர் ராஜேந்திரன் எல்லா வெற்றிகளும் பெற்று இறுதியாக தன் தலைநகருக்கு வருகிறார். எங்கே? கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வருகிறார். அப்போ கங்கை கொண்ட சோழபுரம்னு பேர் இருந்திருக்காது, பிறகுதான் பெயர் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த நகரத்தோட செழிப்பை பார்த்து தேவர்களின் அமராவதியே கீழாக்கியது. தேவர்களோட மாளிகையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே கீழ் நிலைக்கு வந்துருச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க கங்கை கொண்ட சோழபுரம் அந்த மாதிரி நிலையில் இல்லை. அந்த கோவிலை தவிர மீதி எல்லாமே பாழடைஞ்சு போய் கிடக்கிறது ஒரு வருத்தத்தக்க செய்தி. நாம தான் அதை மீட்டு எடுக்கணும். அடுத்து 123 அவஜித்திய கடாகம். இப்போ தான் கடாரத்தை வருது. கடாகம் உனதைர் ரிந்திஜ தண்டைர் அபிலங்கி தார்ணவைக சகலாம் அவனித் நதாகில ஷிதிபோ ரக்ஷிதவான் அயஞ்சிரம். இதில் வர இந்த கடாகம் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது கடாரத்தை குறிக்குது. இதுக்கப்புறம் கடாரத்தை ஜெயிக்க போகிறார். இதுக்கு முன்னாடி கங்கை, இப்போ கடாரத்தை ஜெயிக்க போகிறார். வாங்க விளக்கத்தில் பார்ப்போம். மன்னர்கள் அனைவராலும் வணங்கப்பட்ட மாமன்னர் ராஜேந்திரன் கடலை கடந்து உயர்ந்த தன் கப்பல்களை கொண்டு கடாரத்தை வென்று எல்லா உலகையும் வெகு காலம் ஆண்டார். அதாவது அவர் வாழ்ந்த காலம் வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காருங்க எல்லா தேசத்தையும். ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த கங்கை கொண்ட சோழபுரங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கங்கை, அதாவது வங்க தேசத்தில் ஆரம்பித்து இங்கே ஈழம், அப்புறம் மாலத்தீவுகள், லட்சத்தீவுகள், அதன் பிறகு கடாரம், கிழக்காசின எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரு தலைநகரம்னா அது எவ்வளோ ஒரு வலிமையான நகரமாக இருந்திருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அடுத்து 124 chola கங்கமிதி கியாத்யா பிரதீந்தன் நிஜமண்டலே கங்கா ஜலமயன் தேவோ ஜெயஸ்தம்பம் வியத்தத்த சக. இப்போதான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. இந்த பாடல் மூலமாக, இந்த ஸ்லோகங்கள் மூலமாக தான் பின்னாலே கண்டுபிடிக்கப்பட்டது இந்த சோழகங்கன்னு ஒரு ஏரி இருக்குது பார்த்தீங்களா கங்கை கொண்ட சோழபுரத்தில், அது இவர் நியமித்தது, இவர் உருவாக்குனதுங்கிறது இதில் என்ன தெரியுது பார்ப்போம். தன்னுடைய மண்டலத்தில், அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்தில் சோழகங்கம் என்ற பெயருடையதும் கங்கை நீரால் ஆனதுமான ஜெயஸ்தம்பத்தை ராஜேந்திரன் அமைத்தார். அப்போ ஜெயஸ்தம்பங்கிறது அந்த சோழகங்கை ஏரி அமைக்கும் பொழுதே ஏதோ ஒரு வெற்றி தூணை நிறுவியிருக்கார்.
அதுதான் அங்கே விஷயமே. ஜெயஸ்தம்பங்கிறது வெற்றி தூணுன்னு அர்த்தம். அந்த வெற்றி தூண் இன்னைக்கு காலப்போக்கில் எங்கே மறைஞ்சு போயிடுச்சுன்னு தெரில. அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சா எங்கேயாவது கிடைக்கும் அந்த சோழகங்கை ஏரியிலே. அடுத்து 125. சோயம் ஸ்ரீ முடிக்கொண்ட சோழபுரம் இத்யாக்கியான் ததத்யாம் பூரி சதித்வா ஸ்ரீ மதுராந்தகோ நரபதிஷ் ஷஷட்யாம் சரத் யாதராத் ஸ்ரீ மந்தன் ஜனநாதம் உன்னத குணம் ராமாஸ்மஜம் பூ பிராகினோத் கிராமம் ஸ்ரீ பழையூரம் அந்தக ரிபோஸ்தவன் தாபயேத் உச்சிதக அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. இதில் வர அந்த முடிக்கொண்ட சோழபுரம்ங்கிறது சரியாக எந்த ஊருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த முடிக்கொண்ட சோழபுரம்னு சில பேர்கிட்ட கேட்டதுக்கு கரூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மதுராந்தக இது வரைக்கும் மதுராந்தக சோழன் சொல்கிற rajendra சோழனுடைய பெருமைகள் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் விஷயத்துக்கே வராங்க. இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் அவருடைய பழைய கால வரலாறு. இதுக்கப்புறம் இவர் என்ன செய்தார், என்ன தான தர்மங்கள் கொடுத்தாருங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் தான் குறிப்பிடத்தக்க ஒருத்தர் பேர் சொல்கிறாங்க, ஜனநாதன். இவர் யாருன்னா rajendra சோழனுடைய அமைச்சர், முதல் அமைச்சர்னு அர்த்தம். சரி, விளக்கத்துக்கு வரும். மதுராந்தகன் என்னும் பெயர் கொண்ட மாமன்னர் ராஜேந்திரன் முடிக்கொண்ட சோழபுரம் என்னும் பெயர் கொண்ட ஊரில், அப்போ முடிக்கொண்ட சோழபுரங்கிற ஊருக்கு அவர் போறாரு. எந்த வருஷத்துலன்னா ஆறாம் வருஷத்துல. ஆறாம் வருஷத்துல. அப்போ இந்த செப்பேடு அப்பயே இயற்றப்பட்டிருக்கு. இந்த செப்பேடு 1018 இயற்றப்பட்டிருக்குன்னா அப்பவே இவர் எல்லா நாட்டையும் ஜெயிச்சிருக்காருன்னு அர்த்தம். அன்போடு ராமனின் மகனும், ராமன் ஒருத்தர் இருந்திருக்காரு, அவருடைய மகனும் உயர்ந்த பண்புகளை உடையவரும் செல்வமுடையவருமான முதன்மை அமைச்சர் ஜனநாதனை அழைத்து அந்தகனை அளித்த பரமசிவனுக்கு பழையூர் என்னும் கிராமத்தை தேவதானமாக அளிக்குமாறு அனுப்பி வைத்தார். அதாவது திருவாலங்காடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருவாலங்காடு அது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த செப்பேடு அங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னா அது காரணம் அதுக்கு தான். திருவாலங்காட்டுக்கு பக்கத்தில் பழையூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தையே சிவனுக்கு, அதாவது திருவாலங்காட்டு சிவனுக்கு தேவதானமாக அளிக்கணும் அப்படின்னு ஜனநாதனுக்கு உத்தரவிட்டிருக்கார். இப்போ அடுத்து கலேர் பலாத் பிரஸ்கலிதம் ஸ்வநிதி மார்க்கம் புனக ஸ்தாப இதும் ஜகத்யாம் தீதோவ தீர்ண திசனம் வதந்தி விபச்சித்தோயம் விதுஷாம் அதிசம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விளக்கத்தை பார்ப்போம். கலியின் வலிமையால் நழுவிய தன்னுடைய நீதி மார்க்கத்தை மீண்டும் நிலைநிறுத்த வானுலகிலிருந்து வியாழனாகிய பிரகஸ்பதியே இப்பூமியில் ஜனநாதனாக பிறந்தார். இதெல்லாம் கொஞ்சம் கற்பனை தான். ஏன்னா இந்த ஜனநாதன் பிராமணர், ஜனநாதன் ஒரு பிராமணர், அதனால தான் வந்து அவர் வந்து செல்வமும் உடையவரானு சொல்கிறாங்க. அதாவது குரு வந்து, அதாவது தேவருக்கு குருவாக இருக்கக்கூடிய வியாழன் தன்னுடைய நீதி இந்த மார்க்கத்தை வந்து இழந்துட்டாராம். ஏன்? கலியோட வலிமையினால. அது மீண்டும் நிலைநிறுத்த பிரகஸ்பதியே இந்த பூமியில பிறந்தாராம் மறுபடியும். அவர் தான் ஜனநாதனா.
அது அப்படியே சும்மா ஏதோ ஒரு கற்பனையாக சொல்லணுங்கிறது. இன்னொன்று விஷயமும் தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து தமிழ் பகுதி வந்து பின்னால் வந்து வேறு வேறு மன்னர்களால் எழுதப்பட்டிருக்கு. இதை வைத்து பார்க்கும்போது இந்த வடமொழி பகுதி rajendra cholan காலத்தில் இயற்றப்படலைங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அடுத்து 127 மந்திரி ஸ்ரீ மதுராந்தகஸ்ய விதுஷாம் அக்ரே சரஸ் சத்பத பிரஸ்தான பிரஹிதாத்ம புத்தீர் அனிசம் சாளுக்கிய சூடாமணி வித்வத்வர்க்க முகார விந்த நிவக புரோத் யோத நோத்தியத்ரவி சக்கரஸ்யவ பிரகஸ்பதிர் குணநிதிர் யோபுத் தயா ஜன்மபூ அப்படின்னு அதை கொடுத்துருக்காங்க. இதை மந்திரின்னு குறிப்பிடும் போதே இதில் தெரிஞ்சு போச்சு இவர் மதுராந்தக cholan சொல்லக்கூடிய rajendra சோழனுடைய முதன்மை அமைச்சராக இருந்திருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் மதுராந்தகனுக்கு எல்லா ஆலோசனையும் சொல்கிறவர் வந்து சர்வசிவ பண்டிதர், ஈசான பண்டிதர் இவங்கெல்லாம். அது கீழே பல அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. இந்த அமைச்சர்களோட பெயரில் வந்து ஒரு 4 அமைச்சர்களோட பெயர் வந்து பிராமண அமைச்சர்கள் இருக்காங்க. கிருஷ்ணன் ராமன் வந்து அமைச்சராகவே இருந்தாலும் அவர் ஒரு இராணுவ தளபதியாக தான் இருந்திருக்கார். பல போர்கள் அவர் வந்து ஈடுபட்டிருக்கார் கிருஷ்ணன் ராமன். அதெல்லாம் சரி, அந்த அளவுக்கு நம்ம டீப்பாக போவோம்னா இப்போ நம்ம விஷயத்துக்கு வரும். மாமன்னர் ராஜேந்திரனின் முதல் அமைச்சரான ஜனநாதன் சாளுக்கிய குலத்திற்கு சூடாமணி ஆவார். அதாவது சாளுக்கிய குலத்தை சேர்ந்தவர் இல்லை, அந்த குலத்துக்கு சூடாமணி ஆவார் அப்படின்னு ஒரு ஓமையோட சொல்லியிருக்காங்க. அடுத்து அறிஞர்களுக்கு முதல்வர், தன் அறிவை எப்போதும் நல்வழியில் செலுத்துபவர். இது பிராமண, ஏன்னா இந்த செப்பேடை எழுதினவரே ஒரு பிராமணர் தான், அதனால் அப்படி தான் சொல்லுவாங்க. அறிஞர்களின் முகத்தாமரை குவியலுக்கு உதயசூரியனாக இருப்பவர். இந்திரனுக்கு வியாழன் போல அமைச்சராக ஜனநாதன் ராஜேந்திரனிடம் இருப்பவர். இந்த ஜனநாதன் கருணையின் பிறப்பிடம், குணக்குவியல் ஆவார். ஏதாவது ஒன்று எழுதி விடணும்ல இந்த விஷயத்துக்கெலாம். ஏன்னா rajendra cholan வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 அமைச்சர் வச்சிருந்துருக்கலாம். தனக்கு ஆதரவாக இருக்கட்டுமே, இப்போ எல்லாரையும் அவர் நியமிக்கிற மாதிரி இந்த பிராமண அமைச்சர்கள் நியமிச்சிருக்கலாம். ஆனால் குறிப்பிட்டு சில அமைச்சர்கள் பேரை வந்து இவங்க வைக்கிறாங்க அப்படின்னா இது பின்னால் வந்த பலரோட சூழ்ச்சி வேலைகளாக தான் இருந்திருக்கும். அதாவது rajendra cholan காலத்திலே இந்த செப்பேடு முழுமையாக இயற்றப்படலை, பாதி ஏற்றப்பட்டிருக்கு, பாதி வந்து பின்னால் அந்த chola சாளுக்கியர்கள் இந்த வேலையை செஞ்சுருக்காங்கிறது தான் எனக்கு தோணுது. மீதி இருக்கக்கூடியதை அடுத்த பகுதியில் முடிப்போம். இன்னொரு 11 செயல் தாங்க இருக்குது. அதை முடிச்சிட்டோன்னா தமிழ் பகுதிக்கு நம்ம அடுத்தடுத்து வந்துடுவோம். இந்த தகவல் எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம். subscribe பண்ணுங்கள்.